என்ன சாவடிக்கணும் கொலை பண்ணு சொல்கிறாங்க சார். ரெண்டு பேரும் சேர்ந்துங்க வீட்டில் போய் தேடுறாங்க என்னை கொலை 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 பண்ணுறது. வீடு அப்படியே பூட்டி வச்சுக்கிறாங்க, உள்ள உள்ள போக முடியாது. வீட்டுக்காரெல்லாம் உங்களுக்கு பேண்ட்டு ஷர்ட்டு அதெல்லாம் உள்ள மொத்தமே இருக்குது சார். மொத்தமே வீட்டில் தேடுறாங்க என்னை என்னை தூக்கி போகிறதுக்கு ரெண்டு பேரும் வந்து எவனோ எங்கள் மரும் புள்ளி வந்து அந்த ரெண்டு லட்ச ரூபாய் கேஷ் எடுத்து போட்டாங்க சார். ரெண்டு பேரும் வந்து பழசு நகை வச்சு அதையும் எடுத்து போட்டாங்க. ஐம்பத்தொரு வயசுல நான் எங்கே போகிறது? நான் கட்டின வீட்டுக்கு என் வீட்டுக்கு வராமல் நான் எங்கே போகிறது சொல்லுங்கள் பார்க்கலாம்.
என் பெயர் ஏ வெங்கடேசன். இந்த கல்பூர் காட்பாடில் ஒரு இப்போ கூட சொந்த வீடுலாம் இருக்கிறாங்க. அந்த வீடு வந்து நான் நான் சேல் டாக்ஸ் ஆஃபீஸில் வந்து கவர்மெண்ட் டெப்டி கமிஷன் ஆஃபீஸராக ஒர்க் பண்ணி முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி ரிட்டையர் ஆகிட்டேங்க. எனக்கு எண்பது வயசு ஆகுது எனக்கு. என் மனைவி வந்து இருபத்தஞ்சி பதினொன்று ரெண்டாயிரத்தி மூணு காலம் ஆகிட்டாங்க. ஒரு பையன் ஒரு பொண்ணு. பையன் வந்து பிஇ மெக்கானிக்கல் சாஃப்ட்வேர் படிச்சு படிக்க வச்சுருக்கேன். பொண்ணு வந்து எம்ஏ எம்எஸ்சி பயோகெமிஸ்ட்ரி பிஎட் படிக்க வச்சுருக்கேன். பையனுக்கு வந்து ரெண்டாயிரத்தி ஏழில் நிச்சயம் எல்லாம் நிச்சயம் பண்ணேன். ஆனால் அவன் ஓடிவிட்டான், ஆளையில் போயிட்டான். ரெண்டாயிரத்தி எட்டில் என் பொண்ணு வந்து செல்லாக்காலமாக இருபத்தி நாலு எடுத்துன்னு அவ்வளோ ஓடிவிட்டான். இப்போ யாருமே இல்லை இப்போது. ஆனால் நான் அரசாங்கத்தில் முப்பது வருஷம் வேலை செய்யும்போது அந்த ரெண்டு சொந்த வருமானத்தில் சொந்த அசா சொத்துக்கள் மனைவி பேரில் வாங்கி வச்சுருந்தேன். மனைவி வந்து இருபது நோயாளிங்க. அந்த அம்மா சாவறதுக்கு முன்னே என் பேரில் ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி மூணுலேயே என் பேரில் உயிர் எழுதி வச்சுட்டாங்க. அதெல்லாம் சத்தியம். ஆக இப்போ பையனும் பொண்ணும் யாரும் இல்லாதனால, எனக்கு வயசாகிறதுனால அந்த சொத்தையை வந்து பையனுடைய பேரன் மாதிரியும் பொண்ணுடைய ரெண்டு பேர் பேர்லையும் உயிரை சொத்தை வந்து அவங்க பேர் எழுதி ஆற்காடு சார் பதிவாளத்தில் ரிலீஸ் பண்ணிட்டுங்க ரெண்டாயிரத்தி பதினொன்றுலேயே. இப்போ என் பேர் சொத்து எதுவும் கிடையாதுங்க. இப்போ வந்து பதினாறு வருஷத்துக்கு இப்போ வந்து அந்த உயிரெல்லாம் கேன்சல் பண்ணி பொண்ணு பேர்லையும் பையன் பேர்லையும் எழுதி சொல்கிறாங்க. என் வயசாகி போச்சு, உனக்கு எது சொத்து உனக்கு வெளியே போடான்னு சொல்கிறாங்க. என்ன என்னை ஆளை வச்சு தூக்கத்துக்கு ரெடி பண்ணுறாங்க, சாவடிக்கு ரெடி பண்ணுறாங்க. இருபத்தொம்போது நாலு ரெண்டாயிரத்தி அன்றைக்கி நான் திருப்பதி போகலான்னு சொல்லிட்டு வண்டியை மாமியார் விட்டு போனேன். அப்போ மாமியார் வீட்டாண்ட வந்து அடி கலாட்டா பண்ணிவிட்டு என் பையன் வந்து வீட்டுக்கு போய் சாவி எடுத்துகிட்டு வந்து காரையும் டூல் எடுத்து போட்டான். எங்கள் வீட்டு எத்தாப்புல வந்து வீடு கட்டுறாங்க, மணலை விட்டு வச்சு வழி வழி இல்லைங்க. அதில் காரை போய் மாமியார் எத்தாப்பு சந்தில் விட்டு வச்சிருந்தேன். இப்போ டூ வீலர் வந்து ஹைட்டு அதிகமாக இருக்குது. எனக்கு என் முட்டு கிடையாது, தள்ளி தான் ஏற்ற முடியும். அதனால் டூ வீலரையாக மச்சான் விட்டு விட்டு வச்சிருந்தேன். தேவைப்பட்டு அங்கே எடுத்துகிட்டு போனால் அங்கே வச்சிருப்பேன். ரெண்டு வீக்க ரெண்டு வண்டியை சின்ன வண்டி ரெண்டு வண்டி போய் வச்சிருக்கேன். ரெண்டு போய் சாவி எடுத்து வந்து எடுத்து போயிட்டுருக்கான். இப்போ கதவு பிடிட்டா வீட்டுக்குள்ள போக போக முடியலைங்க. அது ஆளை விட்டு ராத்திரிலாம் காரில் உட்காந்துன்னா யார் வராங்க செக் பண்ணுறதுக்கு தூக்கின்னு போய் கொலை பண்ணுறதுக்கோ கையெழுத்து வாங்குறதுக்கோ ரெடி பண்ணியிருக்காங்க. நான் ஒரு வருஷமாக ஒரு ஒரு வாரமாக திருப்பதி போய் வந்து பார்த்து ஆஞ்சின்னு இருக்கேன். எனக்கு வந்து அந்த கூட்டத்தை வந்து உள்ளே போகிறதுக்கும் அந்த எனக்கு உயிர் பாதுகாப்பு தரணும். என் பையன், மருமகன், பொண்ணு மூணு பேரால் தான் எனக்கு உயிருக்கு எனக்கு பாதுகாப்பு இருக்குது. அது கொடுங்க, அந்த வண்டியை எனக்கு திருப்பி கொடுங்க, வீட்டுக்குள்ள போகிறது செய்யுங்க. இது தொடர்பாக நான் இன்றைக்கி காட்பாடி சப் போலீஸ் ஸ்டேஷனில் வந்து இன்ஸ்பெக்டர் மனு கொடுத்துருக்கேன். நாளை காலை வசூலிக்கிறாரு. நல்லது செய்வார்னு நினைக்கிறேன். நான் நினைக்கிறேங்க.